Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் டுவெல் தான், டபங் டெல்லி வர்சஸ் பெங்கால் வாரியர்ஸ் தான். எஸ், அதே டெய்லர், அதே வாடகை தான். ஆமாம், அதே கடைசி நிமிஷம் பிரச்சனை, அது அந்த ஒரு நொடி. எஸ், லாஸ்ட்டு செகண்ட் காணாமல் போன ரைடு, காணாமல் போன செகண்டு, எப்படி வேணால் வச்சுக்கலாம். இவன் சொல்லி Bengal Warriors thirty seven thirty six ஜெயிச்சிட்டாங்க ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸில். பார்த்துருப்பீங்க எல்லாம். நான் பார்த்த வரைக்கும் என்னோடய அப்சர்வேஷனை கொடுத்துட்றேன், அந்த லாஸ்ட்டில் என்ன ஆச்சுன்ட்டுன்னு, என்ன ஆயிருக்கணும்னு. எனிவே, ஆஷு மாலிக் ரெஸ்ட் எடுத்துட்டார். ஏன்னா அவர் இன்ஜுரி இருந்தது போன மேட்ச்லேயே. ரைட், அவர் இருந்திருந்தால் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிருந்துருப்பாங்க அவங்க. ஆஷுக் மாலிக் இல்லாதது பிக் ஒரி தான். அதுவும் சரியாக கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் இன்ஜுரி ஆகிறது வந்து டீமை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா இப்போ பிளே ஆஃப்லாம் வரப்போகுது இப்போது. எனிவே, தோத்தாலும் இவங்க டாப்பில் தான் இருக்காங்க. டாப் ஒன்று, ஸ்டில் நம்பர் ஒன்று தான். பட் அகைன் இந்த சின்ன சின்ன தவறுகள் இங்கே அங்கே நடந்ததெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் உங்களை மைண்டில். ஆஹா, செமிஃபைனல் எப்படி ஆகிடுமோ, பிளே ஆஃபில் எப்படி ஆகிடுமோன்னு. எனிவே, இதெல்லாம் மீறி ஜெயிக்கிறது தான் சாம்பியன். யா ரைட். ஆ தேவாங் எடுத்தோடனே தேவாங்க பெஞ்சில் தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. மேட்ச்சில் சொல்கிறேன், ஸ்டார்டிங்கில் போய் உட்காருப்பான்ட்டுன்னு அவர் ரிவைவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அஜிங்க்யா பவார் சிறுத்தை மாதிரிங்க. இன்னும் பிகேஎல் நைனில் தமிழ் தலைவாஸ் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் விளையாடுறாரு அவர். ஆய் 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 இப்படி பார்க்குற, எப்போ திரும்புவார் அவர், இப்படி திரும்புவார் சொல்லவே முடியாது. அது டக்கு டக்கு டக்குன்னு திரும்பிடுறாரு அவர். அண்ட் அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். பத்தாவது நிமிஷத்தில் எயிட் செவன் ஸ்கோர் லீடில் இருந்தாங்க டபங். சூப்பர் ரைடு ஒரு மூணு பாயிண்ட் எடுத்துன்னு போயிட்டார் அவர் பெங்கால் வாரியர்ஸ்க்கு. எயிட் டென் ஆயிடுச்சு ஸ்கோரு. முப்பதாவது நிமிஷத்தில் twenty three twenty five Bengal Warriors ரெண்டு பாயிண்ட் லீடு. முப்பத்தஞ்சாறு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஒன், அஞ்சு பாயிண்ட் லீடு. அஞ்சு நிமிஷம் இருக்கு, அஞ்சு பாயிண்ட். ஃபசல் தான் கேப்டன்சி பண்ணார். ஏன்னா ஆஷு மாலிக் இல்லைல்ல. அஜிங்க்யா பவாரை காதில் சொல்லி அனுப்புறாரு, கேட்டுச்சு நல்லா சவுண்டு. லெஃப்ட் கார்னரில் கேர்ஃபுல்லாக இரு, அங்கே மாட்டிக்காத அவர் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி அனுப்பிச்சார் அஜிங்க்யா பவாரை. சூப்பர் டேக்கிள் வேறாங்க, அங்கே போய் மாட்டிக்கிட்டார் அவர். யார்கிட்ட போய் மாட்டாத இருந்தாலும் அங்கே தான் போய் மாட்டிக்கிட்டார். அப்புறம் மோஹித் வந்து டபங் டெல்லிக்கு இருபத்தெட்டு முப்பத்தொன்று ஆச்சு. முப்பத்தெட்டாவது நிமிஷத்தில் டெல்லி வந்து பெங்காலை ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே. தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ இந்த கடைசி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஆல் அவுட் ஆனீங்கன்னா பவுன்ஸ் பேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்லஸ் உங்கள்கிட்ட பெரிய லீட் இருந்தாலே ஜெயிக்க முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் லீட் இருந்ததுன்னா லாஸ்ட் மூமெண்ட்டில் நீங்கள் ஆல் அவுட் ஆகலாம், you can afford. Tamil Thalaivas கூட பாட்னா பைரேட்ஸ்ட்டு ஆல் அவுட் ஆனாங்கல்ல, அப்போ நம்மகிட்ட லீடு பயங்கரமாக இருந்தது. அப்போ நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி நேரத்தில் லாஸ்ட் மூமெண்ட்டில் ஆடுனா அது கஷ்டம் தான். முப்பத்தாவது நிமிஷம் தேவாங்க்கு போய் ஒரு போனஸு, ஒரு டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டார். அது யாரை போய் அவுட் பண்ணார்? ஃபசல் அவுட் பண்ணிட்டாரு நேராக போய். தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் அப்பயும் மூணு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க தேர்ட்டி நைன்த் மினிட்ல. அப்புறம் தான் அந்த கடைசியாக interesting fortieth minute as usual Dabang Delhi touch point ரெண்டு வாட்டி குடு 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 போகிறாரு, குடு குடு வந்துடுறாரு. இதுக்கு என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுல போய் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அதான் ரொம்ப முக்கியம். அவேர்னஸ் போயிட்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ரெண்டு ரைடில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரைடில். லாஸ்ட் ஓ நாலஞ்சு செகண்ட் தான் ஆச்சு ஒவ்வொரு. அப்போ score thirty five thirty seven, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் Lead Bengal Warriors. Defence சொல்கிறேன், லாஸ்ட்டு ரைடு எடுக்க வரார் இல்லையா, ஹிமான்ஷு தான் வந்தார் நினைக்கிறேன் லாஸ்ட்டில் பெங்கால் வாரியர்ஸுக்கு. தட்டுங்க, ரைடை மட்டும் லீகலைஸ் ஆகிட்டா போதும், அது ஒரு பாயிண்டில் ஜெயிச்சிருப்பாங்க அவங்க. லீகலைஸ் ஆகணும். அண்ட் அவர் லீகலைஸ் ஆகிறது விடாமல் எல்லாமே டை பிரேக்கரில் வந்து பாக் லைன் தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லைன். அதுக்கு முன்னாடி வந்து நின்ட்டாங்க ஏழு பேரும். என்னை தாண்டி போப்பா பொண்ணு, இந்த மாதிரி ஒரு டைலாக் ஒரு படத்தில் வரும். என்ன பண்ணுறது சொல்லுங்கள், யார் சொன்னா சொல்லுங்க, என்னை தாண்டி போய் தொடுறா பார்ப்போம் கோடன்ற மாதிரி வந்து நின்னாங்களா. ட்ரை பண்ணார் அப்படி இப்படின்னு. அது ரைடு லீகல் ஆகலைன்னா இவரை வந்து லாபி அவுட் ஆகிட்டார். ஆமாம், லாபி அவுட் தான் நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். So thirty six thirty seven ஆயிடுச்சு. மேட்ச் முடிஞ்சுட்டாரு மே இவர் ரெஃப்ரி. ஆமாம், அப்புறம் ஃபசல் இங்கேருந்து சவுண்ட் கொடுக்குறாரு, ஜோகிந்தர் அனிமேட்டட் ஆகிட்டாரு, அங்கேருந்து கத்துறாரு, ஒரு செகண்ட் பாக்கி இருக்குது, ரெண்டு செகண்ட் பாக்கி இருக்குது, என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு. ஏன்னா தேர்ட்டி செவன் தேர்ட்டி சிக்ஸ் அந்த ஒரு செகண்டில் ஒரு ரைடு எடுக்கணும். அந்த ரைடு எடுக்க போகிறவங்க அவுட்டு கூட ஆயிருக்கலாம், அது வேறு விஷயம். But more often than not கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. போனஸோ இல்லைன்னா போனஸ் எடுத்துதான்னு வச்சுக்கலாம், ஈக்குவலாக இருக்கும், டை பிரேக்கர் போயிருக்கும். Who knows, bonus கூட இன்னும் ஒரு பாயிண்ட் டச் பாயிண்ட் கூட எடுத்துருக்கலாம். ஃபசலே மூணு பாயிண்ட்லாம் எடுத்தார் ரைடு, மல்டி ரைடு போன மேட்ச்சில். ஸோ அதனால் அந்த போயிருந்தால் ஆயிருக்கலாம், தேர்ட்டி செவன் தேர்ட்டி செவன் ஆயிருக்கலாம். இல்லை டபங் டெல்லி தேர்ட்டி எயிட்டு அவங்க தேர்ட்டி செவன் ஆகி ஜெயிச்சு கூட இருக்கலாம். அதனால தான் ஹீட்டட் ஆர்குமெண்ட், ரொம்ப நேரம் discussion. No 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 match முடிச்சுன்னு பெங்கால் வாரியர் சொன்னார், டபங் டெல்லி இல்லை, இன்னும் ஃபியூ செகண்ட்ஸ் இருக்குது அப்படின்னோடனே ட்ராமா லாஸ்ட் செகண்டை பற்றி ஜோகிந்தர் ரொம்ப அனிமேட்டடாக இருந்தார். அப்புறம் ரெஃப்ரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்புறம் ரெஃப்ரி போய் ஒருத்தர் கூட்டின்னு வந்தார். இல்லை, அவர் போய் ஒரு மேட்ச் அஃபிஷியலில் கூட்டின்னு வந்தார். கொஞ்சம் ப ஒரு நாள் ஒரு வாரம் கூட பார்த்தா அதே மேட்ச் அஃபிஷியலில் வந்தார். வந்து ஏதோ ஒரு இதை ஒரு வெர்டிக்ட் கொடுத்துட்டு போனார் பத்து நாள் முன்னாடியே. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, ரெஃப்ரி மே மேட்ச் அஃபிஷியல்கிட்ட टाइम कीपर का कहना है कि बटन प्रेस कर करते हुए ज़ीरो हो गया, लेकिन एक सेकंड बाकी रहा, அந்த மாதிரி சொன்னார். அதாவது டைம் கீப்பர் சொன்னார் பட்டன் அமுக்கும் போது ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்னு, ஆனால் ஒரு செகண்ட் பாக்கி இருந்த மாதிரி தெரியுது எனக்கும். அதுதான் எதிர் டீமும் கேட்குது என்ன பண்ணலான்னு. ஸோ அந்த வந்தார்ல ஒருத்தர் அஃபிஷியல், அவர் தாராள பிரபு ஏக் ரைடு தேது என்னான்னார், ஒரு ரைடு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இந்த காய்கறி கடையில் போய் வாங்கும்போது கருப்பில் கடைசியில் கொசு கொடுப்பாங்க, அதான் க கொசுறு, அந்த மாதிரி கொசுறு மாதிரி சொன்னார். ஏக் பாயிண்ட் தேதோ ஒரு ஒரு ரைடு கொடுத்துருங்க, ஏக் ரைடு. ஸோ ஒரு ரைடு கொடுன்னோன்னே ஜாலி ஆகிட்டாங்க டபங் டெல்லி. ஆனால் திரும்பவும் அதே சத்தம், ठीक है मैं கேப்டன் को बुला के समझा दूंगाன்னு ரெஃப்ரி சொல்கிறாரு. ரெண்டு கேப்டனை கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ எதிர் டீம் கேப்டனை கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு ரைட்டு தேவை, இவங்க ரைட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த மேட்ச் அபிஷியல் வந்ததுக்கப்புறம் தேவாங் தான் வந்தார். ம் ஒத்துக்கலையே, நீ என்ன பண்ணுற, நீ என்ன ரெஃப்ரி பண்ணுற நீ, ஆ அது எப்படி ஒத்துப்பேன் அப்படின்னாரா. அப்புறம் திருப்பி அங்கேருந்து ஜோகிந்தர் சத்தம் போடுறாரு, சவுண்டு இல்லை, நோ எஸ். அண்ட் இன்னொரு அபிஷியல் வந்துட்டார். ஆமாம், இந்த ஒருத்தர் முதல்ல வந்தார்ல கோட்டு போட்டுக்கிட்டு, அது இல்லாமல் இன்னொருத்தர் வேறு வந்தார். அவங்க கூட என்ன பேசுகிறாங்க ஏன் டிஸ்கஸிங் திரும்பவும். அண்ட் திடீர்னு ரெண்டு கை அப்படி நீட்டி மேட்ச் ஓவர்ன்ட்டார், பெங்கால் வாரியர் ஜெயிச்சிட்டாங்கன்ட்டுன்னு.
க்ரௌடு வெரி அனிமேட்டட், ஜாலியாக இருந்தாங்க க்ரௌடு. எல்லா இன்னும் ஏஜ் குரூப் பீப்புளும் வந்திருந்தாங்க. சந்தோஷமாக இருந்தது சென்னையில் இவ்வளோ க்ரௌடு பார்க்குறது. அதுவும் தமிழ் தலைவாஸ் விளையாடாத மேட்சுக்கு, அவங்க இல்லை அந்த மேட்ச்சில். Right, eventually thirty seven thirty six ஒரு பாயிண்டில் பெங்கால் வாரியர்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. டபங் டெல்லி பாயிண்டில் ஒன்றும் மாறல, இன்னும் அதே ஒன்றில் தான் இருக்காங்க. ஆனால் இவங்க தோத்த ரெண்டு மேட்ச் பாருங்கள், ஒன்று பாட்னா பைரேட்ஸ் டுவெல்த்து, இன்னொன்று இந்த பெங்கால் வாரியர்ஸ். நேற்று ஜெயிச்சதுனால கொஞ்சம் ரெண்டு படி மேலே ஏறி வந்துட்டாங்க. ரைட், இதுதான் நடந்தது. அஜிங்க்யா பவார் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்தார், நவீன் ஒரு நாலு பாயிண்ட் ஆல்ரவுண்டரு, நீரஜ் நர்வால் ஆறு, ஃபசல் கேப்டன் அவர் ஒரு மூணு, அவர் சௌரப் நந்தல் ஒரு ரெண்டு, சப்ஸ்டிடியூட்டாக வந்த மோஹித் ஒரு நாலும், அக்ஷித் அவர் மூணு டபங் டெல்லிக்கு. பெங்கால் வாரியருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தேவாங் பன்னெண்டு, அது எடுக்கலன்னா தான் ஆச்சரியம் பண்ணணும். அவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டு. ஹிமான்ஷு நர்வால் அவர் ஒரு ஆறு, அவர் முதல்ல தமிழ் தலைவாசல் இருந்தார் நினைக்கிறேன், இல்லையா? கரெக்ட் பண்ணுங்கள். அஷிஷ் அவர் ஒரு அஞ்சு ஐ ஃபைவ் எடுத்துட்டாரு டிஃபெண்டரு. அப்புறம் மஞ்சித் அவர் ஒரு நாலு பாயிண்ட்டு. ரைடுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி இருபத்தி மூணு, பெங்கால் இருபது. டேக்கிள் வந்து பெங்கால் பதிமூணு, டெல்லி ஒம்பது. டேக்கிளில் தான் அங்கே அவங்க நாலு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்தது பெங்கால். ஆளுக்கு ஒரு ஒரு ஆல் அவுட்டு, அருண் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா லாபி அவுட்டு. ஸோ மொத்தத்தில் இதான் நடந்தது. கடைசி நிமிட ட்ராமாக்கள் இது என்னன்னு தெரில. பேசாமல் மேட்சை நாற்பத்தஞ்சு நிமிஷமாக மாற்றிடலாமா எப்படி ஐடியா? அப்படிலாம் மாற்ற முடியாது. கடைசி செகண்டில் வந்து இந்த மாதிரி கால்குலேஷனில் மாட்டிக்கிறாங்க. ஸோ எது தப்பு எது ரைட்டுன்னு உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே சொல்லுங்கள் எது ரைட்டுன்னு. கரெக்டாக அது இல்லையா என்னன்னு. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இதே தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு நடந்தது. மன்பிரீத்தை எல்லாரும் திட்டினீங்க, இப்போ யாரை திட்ட போகிறீங்க? மன்பிரீத் அதுலேருந்து கோவமாகி மோரலே டவுன் ஆகிடுச்சு. அவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார் மனுஷன். சில நேரத்தில் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கு வேணும். என்ன எனி ஸ்போர்ட்ஸில் ஏன்னோ அனிமேட்டட் கேரக்டர். அவர் அப்படியே அமைதி ஆகிட்டார். இப்போ டபங் டெல்லிக்கு இப்படி ஆயிடுச்சு. ஆஷு மாலிக் மட்டும் விளையாடி இருந்தால் இந்த சீனே இல்லை, பத்து பதினஞ்சு பாயிண்டில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆஷு மாலிக் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் வரப்போகிற மேட்சஸ்லாம் பார்ப்போம். குவாலிஃபை ஆகிட்டாங்க, பிளே ஆஃப்குள்ளே ஒரு ஃபிட் ஆகிடணும். எனிவே விளையாடுறது ஒரு விதத்தில் நல்லா தான். திருப்பி இன்ஜுரி ஆகியிருந்ததுன்னா ரெஸ்ட் எடுத்துருக்காரு ப்ரிகாஷனாக. எனிவே இது ரொம்ப லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். பரிபார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.